Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஆல்ரெடி நான் இது ஷார்ட்ஸ் போட்டுட்டேன். இதோட ஃபுல் வீடியோ நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, வேலைகள் அதிகமாக இருந்தனால பண்ண முடியலை. சரி ஓகே இப்போ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா டைப்பர் வீடியோ தான். நம்ம பசங்களுக்கு வந்து மோஸ்ட்லி இப்போ டைப்பர் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அது வந்து நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அண்டு குவாலிட்டியாகவும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பீங்க. உண்மையிலே இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்டு குவாலிட்டியான ஒரு பிராண்டு தான் வாவ் பேர் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நார்மலாக நான் ஜியோ மார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு அமேசான் அந்த மாதிரி எதுலையுமே நான் செக் பண்ணது கிடையாது. இதுவே எனக்கு ரேட்டு ஓகேவாக இருக்குது அப்படிங்கிறனால நான் ரெகுலராக ஜியோ மார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ், ஒரு பண்டலில் 48 பீஸ் இருக்கும். டோட்டலாக 96 பீஸு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 850 ருபீஸு, எல் சைஸு. என்னோடய பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷத்துக்கு மேலேயே வந்து நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால நான் உங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இதை வந்து சஜஷன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று, இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கண்டிப்பாக கிடையாது. நான் பர்சனல் யூஸுக்கு வாங்கிட்டு நானுமே நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கேன். டைப்பர் வீடியோ நிறையா பேர் இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. சரி ஓகே நம்மளோட ஃபீட்பேக் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் உண்மையிலே ரெடி பண்ணேன். நம்ம மற்ற பிராண்டாக போய், அதாவது இப்போ ட்ரெண்டியாக உள்ள பிராண்டுகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது 2 பீஸே நம்மளுக்கு 35 32 அந்த மாதிரி வருது. பட் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அது நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், குழந்தைகளுக்குமே நல்லா இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பாக வாங்கலாம் இல்லையா? ஸோ இதோட நம்ம ஸ்பெசிஃபிகேஷன்லாம் பார்த்துடலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான். பசங்களுக்கு வந்து இந்த ரேசஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி இது எதுவுமே வந்தது கிடையாது என் பொண்ணுக்கு. அப்சர்வுமே வந்து நான் நைட் யூஸ் பண்ணி, நைட் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். பட் அது அப்சர்வுமே வந்து நல்லா இருக்குது. லீக்கேஜ் ப்ராப்ளம் கிடையவே கிடையாது. அது மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். அவங்களுக்கு சில பேருக்கு அந்த இது போட்டோம், அதாவது பேண்ட்ஸ் போட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அச்சு எல்லாமே உளுந்து அப்படியே செவந்து போகும் இல்லையா, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே கிடையாது. நல்லா ஸ்மூத்தாக அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள்.
வேறு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது போல் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.